Lcm முறையே 50 மற்றும் 250. முதல் எண்ணை இரண்டால் வகுக்கும்போது ஈவு 50 எனில் இரண்டாவது எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த முதல் எண்ணுங்கிறது நமக்கு என்னன்னு தெரியாது, அதனால இதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். முதல் எண்ணை இரண்டால் வகுக்கும்போது ரெண்டில் வகுக்கும்போது ஆன்சர் வந்து 50ன்னு கிடைக்கிது. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 50, இது வந்து இங்கே வகுத்தலில் இருக்கா, இந்த சைடு போனால் பெருக்கல்ல வந்துடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல், ஆனால் இரு எண்களின் பெருக்கற்பலன் equal to Hcf into Lcm. இரு எண்கள்ங்கிறது எக்ஸ் இன்ட்டு ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ் வந்து 100ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், இன்ட்டு ஒய் வந்து கண்டுபிடிக்கணும், ஈக்குவல் டு Hcf வந்து 50 மற்றும் 250ன்னு கொடுத்துருக்காங்க. 50 இன்ட்டு Lcm வந்து 250. அடுத்தது ஒய் ஈக்குவல் டு 50 இன்ட்டு 250. இந்த 100 வந்து இங்கே பெருக்கல்ல இருக்கா, இங்கிட்டு வரும்போது வகுத்தல்ல வந்துடும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். இப்போ ஒய் ஈக்குவல் டு 5 இன்ட்டு 25 வந்து 125. இப்போ இரண்டாவது எண் வந்து 125.